Hello friends, welcome to my channel AVT TNPSC Study Centre. இந்த வீடியோவில் அகநானூறு பற்றி பார்க்கலாம். அகநானூறு எட்டு தொகை நூல்களில் ஒன்று. அகம் கூட்டல் 4 கூட்டல் 100 அகநானூறு. அகத்திணை நூல் 400 பாடல்களை கொண்டது. அடிவரையறை 13 அடி முதல் 31 அடி வரை. இதோட சிறப்பு பெயர் அகம், அகம்பாட்டு, நெடுந்தொகை. தொகுத்தவர் மதுரை உப்பரிக்குடி கிழார் மகனார் உருத்திர சன்மனார். தொகுப்பித்தவர் பாண்டியன் உக்கிர பெருவழுதி. கடவுள் வாழ்த்து பாடியவர் பாரதம் பாடிய பெருந்தேவனார். முதன் முதலில் பதிப்பித்தவர் வே. ராசகோபால ஐயங்கார். உரை எழுதியவர்கள் நாமு வேங்கடசாமி நாட்டார், ஈரா வெங்கடாச்சலம் பிள்ளை. இந்நூலில் 1, 3, 5, 7, 9 என வரும் ஒற்றைப்படை எண்களாக வரும் பாடல்கள் பாலத்திணை பாடல்கள். இதில் மொத்தம் 200 பாடல்கள் உள்ளன. 2, 8, 12, 18 என்ற எண்களை கொண்ட பாடல்கள் குறிஞ்சித்திணை பாடல்கள். இதில் 80 பாடல்கள் உள்ளன. 4, 14, 24, 34 என வரும் பாடல்கள் முல்லைத்திணை பாடல்கள். அதில் வந்துட்டு 40 பாடல்கள் உள்ளன. 6, 16, 26 என வரும் பாடல்கள் மருதத்திணை பாடல்கள். அதில் 40 பாடல்கள் உள்ளன. 10, 20, 30 என வரும் எண்களை கொண்ட பாடல்கள் நெய்தல் திணை பாடல்கள். 40 பாடல்கள் உள்ளன. இதில் 3 பிரிவுகள் இருக்குது. களிற்று யானை, மணிமிடை பவளம், நித்திலக்கோவை. களிற்று யானையில் 120 பாடல்கள், அதாவது முதல் 120, 1 முதல் 120 வரை உள்ள பாடல்கள் களிற்று யானை அந்த பிரிவில் வரும். மணிமிடை பவளம் அதில் வந்து 180 பாடல்கள் இருக்குது. 121 முதல் 300 வரை உள்ள பாடல்கள் மணிமிடை பவளத்தில் இருக்கும். நித்திலக்கோவை 100 பாடல்கள். 301லேருந்து 400 பாடல்கள் வரை உள்ள பாடல்கள் வந்துட்டு நித்திலக்கோவை பிரிவில் இருக்கும். இதோட நூல் குறிப்பு பார்க்கலாம். பெருநில வேந்தர் மற்றும் குறுநில மன்னர்கள் பற்றிய வரலாற்று செய்திகளை கூறுகிறது. பல இதிகாச புராண செய்திகளும் இடம்பெற்றுள்ளன. சோழர்களின் குடவோலை தேர்தல் முறையை பற்றி கூறுகிறது. இதில் கொஷின்ஸில் வர சான்சஸ் இருக்குது. சோழர்களின் குடவோலை தேர்தல் முறை பற்றி கூறும் நூல் அகநானூறு. அலெக்சாண்டரின் படையெடுப்புக்கு அஞ்சி நந்தர்கள் தமது செல்வங்களை எல்லாம் கங்கையாற்றின் அடியில் புதைத்து வைத்த செய்தி 20, 25 பாடல்களில் கூறப்பட்டுள்ளது. சங்க இலக்கியங்களில் வரலாற்று செய்திகளை அதிகமாக கூறும் நூல் அகநானூறு. Thank you.